இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக சென்னை தாம்பரத்தை அடுத்துள்ள கணபதிபுரத்துல அமைந்திருக்கக்கூடிய Veppamaratadi Chelliamman திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரியக்கூடிய செல்லியம்மனுடைய வரலாற்றை கேட்டு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம செல்லியம்மனையும் தரிசிச்சுட்டு வரலாம் வாங்க. Veppamaratadi Chelliamman திருக்கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இங்க அம்மனுக்கான அபிஷேகங்களும் ஆராதனையும் காத்துட்டு இருக்கு. வாங்க அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓம் சக்தி ஸ்ரீ மகாமாயா சர்வசக்தி ஓம் குடி தாங்கி வடக்கு வா செல்லியம்மனே நமஹ. பச்சை சேலைக்காரியே பாவங்களை தீர்ப்பவளே, சகல வரங்களையும் தரும் சர்வாதிகாரியே. எங்கள் அம்மா எங்கள் அம்மா குடி தாங்கி செல்லியம்மா, உலகையெல்லாம் படைத்தவளே எங்கள் அம்மா செல்லியம்மா. எங்கள் அம்மா எங்கள் அம்மா குடி தாங்கி செல்லியம்மா, உலகையெல்லாம் படைத்தவளே எங்கள் அம்மா செல்லியம்மா. கொள்ளிட கரை மேலே குடி தாங்கி செல்லியம்மா, கொலு இருக்க வந்தவளாம் எங்கள் அம்மா செல்லியம்மா. பச்சை சேல காரியவ குடி தாங்கி செல்லியம்மா, பாவமெல்லாம் தீர்ப்பவளாம் எங்கள் அம்மா செல்லியம்மா.
எங்கள் அம்மா எங்கள் அம்மா குடி தாங்கி செல்லியம்மா, எங்கள் அம்மா எங்கள் அம்மா குடி தாங்கி செல்லியம்மா.
கடைவெள்ளி நாயகியே குடி தாங்கி செல்லியம்மா, கருணையோடு காப்பவளாம் எங்கள் அம்மா செல்லியம்மா. உச்சி வெயில் நேரத்திலே குடி தாங்கி செல்லியம்மா, வாக்கு சொல்ல வருபவளாம் எங்கள் அம்மா செல்லியம்மா. செய்வினையை அழிப்பவளாம் குடி தாங்கி செல்லியம்மா, சேவலைத்தான் கேட்பவளாம் எங்கள் அம்மா செல்லியம்மா. முப்பத்தாறு அபிஷேகமாம் குடி தாங்கி செல்லியம்மா, உருவம் மாறும் அதிசயமே எங்கள் அம்மா செல்லியம்மா.
எங்கள் அம்மா எங்கள் அம்மா குடி தாங்கி செல்லியம்மா, எங்கள் அம்மா எங்கள் அம்மா குடி தாங்கி செல்லியம்மா.
குருதியிலே அபிஷேகம் குடித்தாங்கி செல்லியம்மா, குறைகளை தீர்த்தருள்வாய் எங்கள் அம்மா செல்லியம்மா. ஒன்பதடுக்கு கரகமடி குடித்தாங்கி செல்லியம்மா, குலுங்கி நடனமாடிடுவாள் எங்கள் அம்மா செல்லியம்மா. திருமண தடை நீக்கி குடித்தாங்கி செல்லியம்மா, மாங்கல்ய வரம் தருவாள் எங்கள் அம்மா செல்லியம்மா. புத்திர தோஷம் தீர்ப்பவளே குடித்தாங்கி செல்லியம்மா, குழந்தை வரம் தந்திடுவாள் எங்கள் அம்மா செல்லியம்மா.
எங்களம்மா எங்களம்மா குடி தாங்கி செல்லியம்மா, எங்களம்மா எங்களம்மா குடி தாங்கி செல்லியம்மா.
மஞ்சள் காப்பு கொண்டவளே கொடை தாங்கி செல்லியம்மா, வளையல் காப்பு தந்திடுவாள் எங்கள் அம்மா செல்லியம்மா. ஆதி முதல் அன்னையவள் கொடை தாங்கி செல்லியம்மா, ஆபத்துல காப்பவளாம் எங்கள் அம்மா செல்லியம்மா. மூன்று தினங்கள் விரதமடி கொடி தாங்கி செல்லியம்மா, முழு மனதாய் உன்னை நினைத்தேன் எங்கள் அம்மா செல்லியம்மா. பசுனையில் தீபம் போட்டேன் கொடி தாங்கி செல்லியம்மா, பக்க துணை வந்திடுவாள் எங்கள் அம்மா செல்லியம்மா.
எங்களம்மா எங்களம்மா குடி தாங்கி செல்லியம்மா, எங்களம்மா எங்களம்மா குடி தாங்கி செல்லியம்மா.
மூணு எலுமிச்ச பழம் குடித்தாங்கி செல்லியம்மா, வீட்டை சுற்றி எடுக்க சொன்னால் எங்கள் அம்மா செல்லியம்மா. முதலாம் எலுமிச்ச பழம் குடித்தாங்கி செல்லியம்மா, பலிப்பீடம் வைக்க சொன்னால் எங்கள் அம்மா செல்லியம்மா. இடது காலில் மிதிக்க வைத்தாய் குடித்தாங்கி செல்லியம்மா, கிரகங்களை எடுத்திடுவாள் எங்கள் அம்மா செல்லியம்மா. இரண்டாம் எலுமிச்ச பழம் குடித்தாங்கி செல்லியம்மா, வேலிலேயே சிறுக வைத்தாள் எங்கள் அம்மா செல்லியம்மா.
எங்களம்மா எங்களம்மா குடி தாங்கி செல்லியம்மா, எங்களம்மா எங்களம்மா குடி தாங்கி செல்லியம்மா.
சாராக காட்சி தந்தாள் கொடி தாங்கி செல்லியம்மா, சகல வினை தீர்த்திடுவாள் எங்கள் அம்மா செல்லியம்மா. மூன்றாம் எலுமிச்ச பழம் கொடி தாங்கி செல்லியம்மா, சந்நிதியில் உருட்டச் சொன்னாள் எங்கள் அம்மா செல்லியம்மா. சகலமும் நீ தாண்டி கொடி தாங்கி செல்லியம்மா, சர்வ சக்தியானவளாம் எங்கள் அம்மா செல்லியம்மா. தரிசனந்தா கண்டோமடி கொடி தாங்கி செல்லியம்மா, தன்னையே மறந்தோமடி எங்கள் அம்மா செல்லியம்மா.
எங்களம்மா எங்களம்மா குடி தாங்கி செல்லியம்மா, எங்களம்மா எங்களம்மா குடி தாங்கி செல்லியம்மா.
உயிர் உடலும் உனக்கு தாண்டி குடி தாங்கி செல்லியம்மா, உன் பாதம் சரணமடி எங்கள் அம்மா செல்லியம்மா. காலடியில் விழுந்து விட்டேன் குடி தாங்கி செல்லியம்மா, வாழ வைக்க வேணும் அம்மா எங்கள் அம்மா செல்லியம்மா. கனவிலோ நீ தாண்டி குடி தாங்கி செல்லியம்மா, கன்னியம்மா வணங்கிடுவோம் எங்கள் அம்மா செல்லியம்மா. கஷ்டமெல்லாம் தீர்ந்ததம்மா குடி தாங்கி செல்லியம்மா, கடைசி வரை மறக்க மாட்டோம் எங்கள் அம்மா செல்லியம்மா.
எங்கள் அம்மா எங்கள் அம்மா குடி தாங்கி செல்லியம்மா, எங்கள் அம்மா எங்கள் அம்மா குடி தாங்கி செல்லியம்மா.
Chelliamman உடைய கணவன் பேர் தாங்க இடிமன்ன தேவர். இவங்களுக்கு வந்து பதினாறு குழந்தைகள் இருந்திருக்காங்க. இந்த குடும்பம் வறுமையினால ரொம்பவே வாடிட்டு இருந்திருக்காங்க. மழைக்காலம் வந்துருச்சு, அதனால உண்ண உணவு இல்லாமலும் உடுக்க உடை இல்லாமலும் ரொம்பவே இந்த குடும்பம் வந்து கஷ்டப்பட்டிருக்கு. இந்த காரணத்தால வந்து chelliamman என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய குழந்தைகளான பதினாறு பேரையும் அழைச்சி, நீங்க வந்து ஒவ்வொரு திசையில போய் உணவு ஏதாச்சும் கிடைக்குதான்னு பாருங்க, கிடைச்ச உணவை வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி குழந்தைகளை அனுப்பி வைக்கிறாங்க. கொற்ற மழையில குழந்தைகளை அனுப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருந்திய chelliamman என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல பானையில அடியில இருக்கக்கூடிய கேழ்வரகை வச்சு பிட்டு செய்யறாங்க. குழந்தைகள் வந்தா இந்த பிட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காத்துட்டு இருக்காங்க. ஆனா வெகு நேரம் ஆனதுக்கு அப்புறம் கூட குழந்தைகள் வந்து வரவே இல்லை. அந்த சமயத்துல தான் வழிபோக்கன் ஒருத்தர் வந்து அவங்களுடைய வீட்டு பக்கத்துல வராரு. அந்த வழிபோக்கனை பார்த்து மனம் இறங்கிய வந்து chelliamman என்ன பண்றாங்கன்னா, அவங்க செஞ்சு வச்ச பிட்டிலிருந்து ஒரு கைப்பிடியை எடுத்துட்டு வந்து அந்த வழிபோக்கனுக்கு தராங்க. அந்த சாப்பிட்ட வழிபோக்கன் மழை நின்னதுக்கு அப்புறமா இந்த இடத்த விட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கான். இந்த வழிபோக்கனை பார்த்த இடிமன்ன தேவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மனைவியான செல்லி அம்மாளுக்கு தெரியாம ஒரு கைப்பிடி பிட்டை எடுத்துட்டு வந்து அந்த வழிபோக்கனுக்கு தராங்க. இதனால chelliamman வந்து ரொம்பவே கோவம் அடைகிறாங்க. ஏன் எனக்கு தெரியாம பிட்டை எடுத்துட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவம் அடைஞ்சு வீட்டை விட்டே புறப்பட்டு போறாங்க. இடிமன்ன தேவர் எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனா அதை வந்து chelliamman கேட்கவே இல்லை. chelliamman அடுத்ததா என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய பதினாறு குழந்தைங்களும் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துலயே அவங்க வந்து சிலையா மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம சிவன் கோயிலுக்கு முன்னாடி அவங்களும் சிலையா மாறிடுறாங்க. இதுவும் வந்து செல்லியம்மனுடைய வரலாறு பற்றின ஒரு கதையா வந்து சொல்லப்படுது. தன்னை நாடி வரும் பக்தர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் chelliamman திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த அற்புதமான மாற்றத்தை பத்தி அவங்களே சொல்றாங்க. வாங்க அதை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என்னுடைய பேர் அர்ஜுனன். இந்த பகுதி இரும்புலியூர் பகுதியில் ஒரு ஐம்பது ஆண்டுகளாக வசித்து வரோம். வேப்பமரத்து chelliamman வந்து அகிலாண்ட கோடி பெருமானாய் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்கிறது. இந்த பகுதி மக்களுக்கு ஒரு நல்லதொரு நினைத்த காரியங்கள் நிறைவேறிட இங்கே வந்து அம்மனை தரிசித்து அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறதாக எங்களுடைய அம்மா அவருடைய அருளால் நடைபெறுகிறது. எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாயகி இந்த வேப்ப மரத்தமடி Chelliamman பல ஆண்டுகளாக இந்த இரும்புலியூர் பகுதியில் வலம் வந்து நல்லதொரு வாழ்வினை அளித்து வருகிறது. இந்த அம்மனை தரிசிப்பதால் நினைத்த காரியம் நிறைவேறி நல்லதொரு பயனடைகிறார்கள் என்று இந்த பகுதியின் சார்பாக அன்புடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரும்புலியூர் கணபதிபுரத்தில் இருக்கிற இந்த அம்மா Chelliamman வேப்ப மரத்து கோயில் Chelliamman கோயிலுக்கு நம் இருபத்தி ஏழு வருஷமாக நான் கல்யாணம் ஆகி இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்தால் மன நிம்மதி எல்லாமே இங்கே இருக்குது இந்த அம்மா கிட்ட. அதனால் நான் எப்போவுமே இங்கே தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு போவேன்.
நாங்கள் வந்து இப்போது வேப்பம்பரம் Chelliamman காலையில் இருக்கோம். இது எங்கள் ஏரியாவில் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக நான் வந்துட்டு இருக்கேன் இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலில் என்ன வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறும். நாங்கள் மனசார நினச்சி நமக்கு அம்மன் என்ன வேண்டிக்கிட்டாலும் நமக்கு எல்லாமே கிடச்சிரும். நாங்கள் வந்து நல்ல வேலை வேணும், குழந்தை பாக்கியம் வேணும்னா ஈஸியாக கிடச்சிடுது. நம்ம என்ன கேட்டாலும் வாரி வழங்குற அம்மன் இருக்காங்க. இங்கே வந்து மூணாவது வாரம் மாடி திருவிழா பண்ணுறோம். முதல் வாரம் வந்து ஆடி மாதம் முதல் வாரம் பால் குடம் எடுத்து திருவிழா பண்ணி அன்னதானம் கொடுக்குறோம் எல்லாருக்குமே. கோயில் கிட்டத்தட்ட நல்லா பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு திருவிழாவும் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. சக்தி அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இது. அனைவரும் வந்து இந்த கோயில் கலந்துக்குங்க, பூஜையில் கலந்துக்குங்க, அம்மன் அருள் பெறுங்க. நன்றி.
என்னோட பேர் வந்து ராஜி. நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது நான் மேரேஜ் ஆகி வந்து. எனக்கு வந்து ரெண்டு பசங்க. ஆனால் நான் என்ன வேண்டினாலும் எனக்கு வந்து இந்த அம்மா கொடுத்துட்றாங்க. என்னோட ரெண்டு பசங்களுமே இப்போ வந்து ஃபாரினில் தான் இருக்கிறாங்க. அவங்க படிப்புக்காகட்டும், அவங்களோட வேலை விஷயமாகட்டும், நான் எதுவாக இருந்தாலும் இந்த அம்மாட்ட வந்து வேண்டிட்டு தான் நான் போவேன். எனக்கு எல்லாமே சக்ஸஸ் தான். நான் என்னால் முடிஞ்சது எல்லாமே நான் அந்த கோவிலுக்கு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அந்த உள்ளே இருக்கிற அம்மா வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்டு மாதிரி. நான் என்ன வேணாலும் அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிற மாதிரி அந்த அம்மாட்ட சொல்லிடலாம். இவங்க வந்து எனக்கு வந்து என்னோட அம்மா மாதிரி. நான் என்ன வேணாலும் இந்த அம்மாட்ட வந்து நான் சொல்லிட்டு, நான் சமயத்தில் அழுதுட்டு கூட போயிருக்கிறேன். ஆனால் உடனே எனக்கு வந்து இந்த அம்மா வந்து எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி என் பையனும் ரொம்ப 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 இந்த அம்மாவை வந்து, அது இந்த அம்மன்னா என் பையனுக்கு ரொம்ப இது. அவன் வந்து எல்லாமே எனக்கு அங்கேருந்தே சொல்லுவான், அம்மா எனக்கு போயிட்டு வாம்மா, கோயில் போயிட்டு வாம்மா, எனக்கு சொல்லிட்டு வாம்மான்னு சொல்லுவான். அதே மாதிரி எந்த ஊரில் என் பசங்க இருந்தாலுமே இந்த செல்லியம்மாவை விட்டு கொடுத்ததே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. நம்ம நம்பி வந்துடுறோம், எல்லாமே நான் பண்ணுறோம். Thank you.
என் பேர் அம்சா. இந்த கோயிலுக்கு வர்றதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த கோயில் வாசப்படியில் காலை வச்சாவே அந்த அம்மா வந்து எங்கள் மேலே வந்து உக்காஞ்சி இது பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் இந்த கோயிலுக்கு வர்றதுல எங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது. அதுவும் எங்கள் அம்மாவை பார்க்காம இருக்கவே முடியல. ஒரு நாளைக்கு பத்து வாட்டினாலும் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு தான் போவோம் நாங்கள். வெளியே இருந்தாவது அந்த அம்மாவை வணங்கிட்டு தான் நாங்கள் எங்கே போனாலும் சரி வந்தாலும் சரி அந்த அம்மாவை பார்க்காம போகவே மாட்டோம். அந்த அம்மா இல்லைன்னா எங்கே போனாலும் அந்த அம்மாவை தான் நினைப்போம். செல்லியம்மா தாயே நீ தான் எங்களுக்கு துணைன்னுட்டு. அதனால் எப்போவுமே எங்கள் எல்லாருக்குமே அவங்க பக்கத்துணையாக இருந்து நல்லபடியாக ஆதரிக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
என் பேர் மகாலட்சுமி. நான் இங்கே வந்து பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு.
நான் எப்போவுமே காலையில் எந்திரிச்சோடனே இந்த அம்மா முகத்தில் தான் முழிப்பேன். நினச்சது எல்லாமே நடக்கும். இந்த அம்மாவை பார்த்துட்டு வேண்டிட்டு போனால் நினச்சது எல்லாமே நடக்கும். எங்கே போனாலும் துணையாக வாங்கன்னு சொல்லிட்டு நான் போவேன். எங்கே போனாலும் காலையில் எந்திரிச்சோடனே இந்த அம்மாவை பார்த்து வேண்டிட்டு போனால் மனசு சந்தோஷமாக இருக்கும்.
வணக்கம், என்னுடைய பேர் சண்முகப்பிரியா. நான் இந்த ஏரியாவுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் தான் ஆகுது. முத முத இந்த கோயிலுக்கே என்னோட என்னோடய பொண்ணுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அந்த கோயிலுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தேன். இது வந்து இந்த கோயில் வந்து தீராத நோய் தீர்க்கும் அம்மாங்கிற மாதிரி எனக்கு இங்கே வந்து என் பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டா. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நோய் நொடியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அவளுக்கு படிப்படியாக பூரணமாக குணமாகி நல்லா இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாமியே கும்பிட மாட்டார். ஆனால் இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் பூசாரி துளசிங்க அவர்களோட இதெல்லாம் செயல்பாடெல்லாம் பார்த்து ஆத்மாத்மா அவர் செய்கிறத பார்த்துட்டு இந்த கோயிலுக்காக இப்போ அவரும் செ செஞ்சிட்ருக்காரு. நாங்கள் எல்லாருமே ரொம்ப பயபக்தியோடு அந்த கோயிலுக்கு வந்து எங்களால் முடிஞ்சதை செஞ்சிட்ருக்குறோம்.
என் பேர் சாவித்ரி. இது வேப்ப மரத்து Chelliamman தாயை தினந்தோறும் வந்து வணங்குவதால் மேலும் மேலும் எனக்கு பல நன்மைகள் நடந்திருக்கிறது. அதனால் நான் எந்த இடத்துக்கு வெளியே போனாலும் இங்கே வந்து விளக்கு போட்டுட்டு பக்தியோடு இந்த அம்மாவை நினச்சிட்டு போனால் எந்த விசேஷமானாலும் நல்லபடியாக முடித்து தருவாங்க. ஊர்வலம் எல்லா விசேஷங்களும் இங்கே நல்லபடியாக நடந்து வர்றதால எங்களுக்கு நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது கல்யாணம் முடித்து இந்த ஊரை வந்து. நான் இந்த அம்மா வணங்காத நாள் இல்லை. எந்த விசேஷமும் இங்கே நல்லபடியாக நடக்கும் எல்லா விசேஷமும். அதனால் இந்த ஆலயத்தில் எல்லாரும் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச தொண்டும் செய்வோம், அந்த பக்தியோடு வணங்குவோம்.
என் பேர் அருண்குமார். நான் இதே பகுதியில் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கோம். நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த இந்த ஊர் தான். பேர் கணபதிபுரம். ஆனால் இங்கே இருக்கிறது அம்மா வந்து முப்பது வருஷமாக இங்கே தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது வந்து வேப்ப மரத்து அடியில் புத்தாக இருந்த அம்மா. அம்மா வந்து சர்ப்பமாக இந்த இந்த ஊரில் விளையாடிட்டு இருந்த இடம். அதுக்கப்புறம் மருவி காலம் ஊர் வளர வளர சர்ப்பங்கள் நடமாட்டங்கள் குறைஞ்சிருது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து வேப்ப மரத்தடியில் செல்லியம்மனை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அம்மா வந்து பிடாரி தெய்வமாக இருந்தாலும் ரொம்ப சாந்த சுரூபமாக இருக்காங்க. இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி மூன்று ஒன்று சேர்ந்த உருவமாக எங்கள் அம்மா Veppamaratadi Chelliamman இங்கே அமர்ந்திருக்காங்க. இதில் உபதெய்வமாக ஜெயகணபதி, பால முருகர், முனீஸ்வரர், ஆலயத்துக்கு ஊர்காவலராக பால் முனீஸ்வரர் இருக்கார். பாலாபிகை அம்பை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. குழந்தை ரூபமாக அம்பாள் இந்த ஏரியாவில் இருக்காங்க. இந்த மக்கள் வேண்டவங்களுக்கு வேண்டிய வரம் எல்லாத்தையும் அம்மா நடத்தி கொடுக்குறாங்க. குழந்தை வரம் அழைச்சி கொடுக்குறாங்க. யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் இந்த இந்த முப்பது வருஷமாக இந்த நகரம் வளர்ந்துருக்கிறதுக்கே அம்மாவோட தான் காரணம். இந்த அம்மா வந்து பச்சைக்கல்லுனால செஞ்ச ஒரு அம்பாள் ஒரு விக்கிரகம். அது இல்லாமல் இந்த இடத்துல வந்து நாங்கள் மகா மேரு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மகாமேரு முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இந்த இடத்துல அருள் பாலிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பலிபீடங்கள் சுற்றி இருக்குது. அதனால் ஊர் மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எல்லாமே சிறப்பாக காத்துட்ருக்காங்க எங்கள் அம்மா Veppamaratadi Chelliamman.
என் பேர் ஜெயலட்சுமி. நான் இங்கே வந்து இருபது வருஷம் ஆகுது. நான் நினச்சது எந்த விஷயம்னாலும் இந்த அம்மாட்ட தான் வேண்டிக்குவேன். வேண்டின நிமிஷத்தில் எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. இங்கே என்ன நினச்சி அம்மாக்கிட்ட வேண்டிட்டோமோ, இங்கே கயிறு இருக்குது, அந்த அந்த கயிறை நினச்சி நம்ம இந்த அருவாளில் கட்டிக்கிட்டோன்னா நம்ம நினச்ச காரியம் நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. மூணே நாளில், மூணு நாள் அஞ்சு நாள் நம்ம வேண்டுறதை பொறுத்து அவ எவ்வளோ சீக்கிரம் வேணுமோ அவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்றி கொடுத்துருவாங்க.
என் பேர் செல்வி. Veppamaratadi Chelliamman இந்த கோயில் பேர். இந்த கோயிலுக்குள்ளே வந்தாலே, வாசலில் கால் வச்சாலே அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு முடியலை அப்படின்னா சாமிக்கிட்ட வந்து தண்ணி எறிங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி எறிவாங்க. ஆடி கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி அந்த மாரி நாட்கள்லாம் நல்ல ஒரு சிறப்பு பூஜை நடைபெறும். ஆடி மாதம் ஃபுல்லாக அம்மனுக்கு ஒரே திருவிழா தான் நடக்கும். ஆடி பூரம், ஆடி பெருக்கு, அப்புறம் ஒரு மூணு நாள் அன்னதானம், அந்த மாதிரி எல்லாமே. மூணு நாள் திருவிழா நடக்கும், ஒரு நாள் ஃபுல்லாக அன்னதானம் பண்ணுவாங்க. நல்லா தேர்லாம் வரும், அம்மன் தேரில் வருவாங்க. நல்லா நல்லா சிறப்பு வாய்ந்த அம்மன். வந்தால் கை கொடுப்பாங்க, கை விட மாட்டாங்க.
என் பேர் கீதா. நான் இந்த ஆலயத்தை நம்பி தான் நான் இருக்கேன். என் குடும்பம், என் பிள்ளைங்க எல்லாருமே இந்த அம்மாவை நம்பி தான் இருக்கோம். எனக்கு இந்த அம்மா தான் எனக்கு எல்லாமே சக்தி பலத்தையும் தைரியத்தையும் எல்லாமே கொடுக்குறது. இருந்தாலும் எல்லா மக்களும் ஒத்து ஒழிப்பு இதில் எல்லாருமே இருக்காங்க. என் பிள்ளைங்களுக்காக நோவு நொடி இல்லாத எல்லா மக்களையும் நோவு நொடி இல்லாத நல்லபடியாக அந்த அம்மா பார்த்துக்கிறாங்க. எல்லாம் நல்லதாக செய்கிறாங்க. இன்னும் மேலே மேலே சிறப்பாக செய்யணும்.
என் பேர் சின்ன பொண்ணு. முதல்ல இந்த மரம் தான் இருந்தது. ஒரு வேப்ப மரமும் ஒரு பனை மரமும் இருந்தது. நான் சின்ன சின்ன வயசுலேயே நான் வந்து இங்கே வந்து இந்த கொல்லை ஒரு சின்ன வழுகை ஏற்றி வச்சேன். அப்படியே நான் கொளுத்திக்கினே வந்தேன். வழுகை ஏற்றிட்டு வந்து வச்சுக்கினே வந்தேன். அப்புறம் சாமியார் வந்தார். சாமியார் வந்து பூஜை பண்ண ஆரம்பித்தார். இதுக்காக சுற்றி காம்பவுண்டு போட்டு பண்ணேன். அப்புறம் இந்த பெரிய அம்மன் வந்து ஒரு வீட்டில் குழந்தைக்கு, பாய் குழந்தைக்கு அம்மை போட்டுது. அங்கே சாமியார் சொன்னார், என்னை போய் பார்க்க சொன்னார். நான் போய் பார்க்கல. அப்புறம் மூணு நாள் பொறுத்து அந்த அம்மா வந்து வந்து அழுதாங்க. சரின்னு நான் போனேன். போய் அந்த அம்மா சுற்றி தோப்பளம் போட்டு கும்பிட்டு அப்போ அந்த அம்மா கேட்டாங்க, குழந்த நல்லா ஆயிட்டான், நல்லா ஆயிட்டான். அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, நீ என்னம்மா செய்யணும்னு சொன்னார் அவங்க அப்பா. நான் சொன்னேன், சேலை போல் சேலை வாங்கி வைக்கணும் சார் சொன்னேன். சரிம்மா நான் பத்தாயிரம் கொடுத்துட்றேன், நீங்கள் இது என்னென்னா பண்ணிங்கம்மான்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லை சார் பத்தாயிரம்லாம் பத்தாது, நீங்கள் எவ்வளோனா கொடுங்க, ஆனால் சேலை தான் பண்ணி வைக்கணும், உருவ போல் உரு வைக்கணும்னு நான் சொ வேண்டிக்கணும் சார் அப்படின்னேன். சரிம்மான்னு ஒத்துக்கினேன். நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேம்மான்னு சொன்னார். சரின்னு வந்து இங்களான்னு சொன்னேன். பத்தாயிரம் தரேன்னு சொல்கிறாருப்பா, என்ன பண்ண வே யாருன்னா வேறு யாரா செலவு பண்ணலாமா? நான் சொன்னேன், அதெல்லாம் பண்ணக்கூடாது, சேலை போல் உரு போல் உரு வாங்கி வைக்கணும் தான் நான் நினச்சிக்கினேன் அப்படின்னு. சரி அப்படியா இருந்தால் பரவாயில்லம்மான்னு அப்புறம் அந்த சேலை வச்சா அப்போவே ஒரு பாஞ்சாயிரம் ஆச்சு அந்த அம்மா. இந்த பெரிய அம்மன் அது அவங்க தான் அந்த பாய் விட்டு தான் செய்தாங்க. அவ்வளோதான். சாமியார் வந்த பிறகு அது கோயில் கட்டி எல்லாம் பண்ணி அவர் தான் நல்லா பண்ணிங்கிறாரு. இன்னும் ஜனங்கள்லாம் நல்லா வாழ்த்துறாங்க, நல்ல பேர்.
குடும்ப பிரச்சனை காரணமாக ரெண்டு பேர் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய சொந்த ஊரை விட்டுட்டு மற்றொரு ஊருக்கு வந்து குடிபெயர்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஆதரவு தராங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லை சாமியை வந்து வழிபட்டு வராங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களுடைய குலதெய்வமான சாமுண்டேஸ்வரி அம்மனை வந்து குலதெய்வமா வச்சுட்டு வழிபட்டுட்டு வராங்க. அந்த சமயத்துல தான் அந்த ஊர்ல திருடலாம் சொல்லிட்டு திருடங்கள் வராங்க. இந்த திருடர்கள் வந்து அம்மனுடைய அருளால இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து விரட்டி அடிக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சாமுண்டேஸ்வரி அம்மனுடைய மகிமையை தெரிஞ்சுக்கிட்டு செல்வி அம்மன் என்ற பேர்ல இந்த அம்மனை வந்து வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த அம்மன் தான் நாளடைவுல Chelliamman என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இதுவும் வந்து Chelliamman பற்றிய ஒரு கதையாகவும் சொல்லப்படுது. Veppamaratadi Chelliamman திருக்கோயில் வந்து எப்ப கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சரியாவே சொல்லப்படலைங்க. கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்த திருக்கோயில் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த கோயில் கட்டப்படுறதுக்கு முன்னாடி இங்க வந்து இரண்டு மரங்கள் இருந்திருக்கு. வேப்ப மரம், பனை மரம், இரண்டு மரங்கள் மட்டும்தாங்க இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் நாளடைவுல வந்து இங்க வந்து கோயில் கட்டியிருக்காங்க. இங்க வரக்கூடிய பக்தர்கள் வந்து விளக்கு போட்டு அவங்களுடைய வேண்டுதலை வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு வந்து திருமணம் ஆகும். வேலை வாய்ப்பு மற்றும் கல்வி சம்பந்தமான அவங்களுடைய தேவைகளை வந்து இங்க மனசார அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டா அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. கிராம தேவதையான வேப்ப மரத்தடி செல்லி அம்மனுக்கு வந்து ஆடி மாசங்கள்ல மூன்று நாட்கள் வந்து திருவிழா நடத்துவாங்க. அதுல மூன்றாம் நாள்ல வந்து பால்குடம் எடுத்து மக்களுக்கு வந்து சமபந்தி உணவு வந்து அளிப்பாங்க. இத்தனை சிறப்புக்குரியவர்கள் தான் இந்த வேப்ப மரத்தடி Chelliamman.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு உற்சவமூர்த்தி Chelliamman. அந்த சிலை வந்து முத முத செய்யும் போது முத முத இங்கே வந்ததே உற்சவமூர்த்தி தான். அதுக்கப்புறம் தான் கருங்கல்ல உள்ள மூலஸ்தானத்துலேருந்து அம்பாலாம் வந்தாங்க. முத முத வந்தது உச்சமூர்த்தி தான். இந்த உச்சமூர்த்தி கண் திருப்பழா நடக்கும் பொழுது சில அதிசயம்லாம் நடந்தது. கண் திருப்பழா சபதி வந்து கண் திருப்பழா பண்ணும்போது பல்புங்கள்லாம் உடஞ்சிடுச்சு. அவ்வளோ உடைய உச்சமூர்த்தி அந்த அம்மா அளவு சைஸு பரிகாரம் மாதிரி அளவு சைஸ் கரெக்டான சைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க சபதி. அந்த விழா நடக்கும்போது கண் பல்புலாம் உடஞ்சிடுச்சு. சரியான மழை வேறு அன்னைக்கு. அன்னைக்கு நைட்டே வந்து சாமி வந்து கண் திருப்பழா முடிஞ்ச உடனே நைட்டே வந்து மாலைங்கள்லாம் சாத்திட்டு போனோம். அந்த மாலையெல்லாம் கீழே விழுந்துடுச்சு. மாலையெல்லாம் நைட்டு வந்து ஊர் பிரகாரம் வந்தாங்க. அது சில காட்சிகள்லாம் கண்டோம் நாங்கள். அதே மாதிரி ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுப்பாங்க. முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது பா பால் குடங்கள் முந்நூறு பால் குடங்கள் வரும் எடுப்பாங்க. பால் குடங்கள்லாம் எடுத்து அங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் நடக்கும். இங்கே சிறப்பாக பண்ணுவாங்க. பால்லாம் வந்து இப்போ பால் எல்லாமே வந்து வெளியூர்லேருந்து வந்து வருவாங்க. இங்கே வந்து எடுத்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு எல்லோரும் சமபந்தி நடக்கும். இங்கே ஊர் மக்களை சேர்ந்து எல்லாம் சமபந்தி சாப்பிட்டுட்டு விழா முடிச்சுட்டு போவாங்க.
Veppamaratadi Chelliamman திருக்கோயிலுடைய தல வரலாறு பற்றி கோவிலுடைய அர்ச்சகர் துளசிங்கம் அவர்கள் விவரிச்சு சொல்ல போறாங்க. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ, வணக்கம்.
என் பேர் துளசிங்கம். இந்த ஊர் கிராம தேவதை ஊர்பிடாரி Chelliamman. வேப்ப மரத்தடி Chelliamman பேர் வந்ததுக்காக ரெண்டு Chelliamman கோயில் இருக்குது. அதனால் இங்கே வேப்ப மரத்தடி செல்லியம்மனாக மாற்றிட்டோம். இங்கே இந்த இடத்துல வந்து ஆதி காலத்துலேருந்து பனை பனை மரம் வேப்ப மரம் தான் இங்கே பூர்வீகமாக பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலத்துலேருந்து. இது பழமையான மரம், வேப்ப மரம், பனை மரம். அந்த பனை மரத்துக்கு ரெண்டு கன்று காய் தான் காய்க்கும், ரெட்டை கன்று தான் காய்க்கும் அந்த காய். அது இங்கே முனீஸ்வரனும் இங்கே செல்லியம்மனும் ஊர் பிடாரியாக இருக்காங்க ரெண்டு பேரும். ஆதி காலத்துலேருந்து பூஜை பண்ணிட்டு வரோம். முதல் ஓலை கொட்டால இருந்து சிறு சிறு பண்ணி இந்த அந்த அளவுக்கு வந்திருக்குது. எல்லா நிகழ்ச்சிகளும் பண்ணுறோம், ஒரு நிகழ்ச்சிகளும் இருக்கிறதில்ல. எல்லாம் அவங்களுடைய ஊர் மக்கள் ஒன்றா சேர்ந்து தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். வீதி உலா வரும்பொழுது சாமி முதல்ல முனீஸ்வரர் போவார், ரெண்டாவது அம்பாள் போவாங்க. இதே மாதிரி இந்த கொடிமரம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கத்தி நாங்கள் செய்யலை கொடிமரம்லாம் இதெல்லாம் அமைஞ்சது தானாகவே வந்து பழனி ஆண்டவர் முருகர் கோயிலுக்கு செஞ்சாங்க இந்த கொடிமரம்லாம். அந்த கொடிமரம் வந்து அங்கே ஏதோ முடியாதுன்ட்டு வைக்க முடியாது சொல்லிட்டு இங்கே அமுச்சு விட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கவசம் ஒன்று பண்ணாங்க. அந்த கவசமும் அங்கே செட் ஆகலன்ட்டு நம்மளுக்கு இங்கே கோயிலுக்கு கொடுத்து அமுச்சிட்டாங்க. சமயபுரம் மாரியம்மனுக்கு அந்த செஞ்ச கவசங்க வந்து இந்த நம்ம கோயிலுக்கு கொடுத்து செட் ஆகி போச்சு, அவங்களுக்கு செட் ஆகலன்ட்டு கொடுத்தாங்க. அந்த சபதியெலாம் இங்கே இருக்காங்க. அந்த சபதியெலாம் இங்கே இருந்திருக்கிறதுனால தான் எங்களுக்கு கொஞ்சம் பக்கமாக இருந்தது. அவங்க மூலிமா எல்லா சாமான்களும் கொஞ்சம் வாங்க அது அது செஞ்சு கொடுக்குறது கொடுறது எல்லாமே அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அம்பாள் வந்து எனக்கு வந்து தானாகவே வந்து சொன்னாங்க. இதுக்கு நான் வந்து சொன்னதுனால படிப்படியாக வந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். நான் வந்து ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன். அந்த தொழிலை விட்டுட்டு அம்பாளுக்கு வந்து சேவை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. என்னுடைய மகனுக்கெல்லாம் கல்யாணம் இங்கே தான் பண்ணேன். என்னுடைய ப பிள்ளைங்களுக்கெல்லாம் இங்கே தான் கல்யாணம் பண்ணேன். எல்லாம் நல்லா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை. எல்லாம் நோய் நொடி இல்லாமல் வச்சுருக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. எல்லாம் நல்லா வரணும், நல்லா போகணும், நல்லா விழா நடக்குது, சிறப்பாக முறையில் நடந்து நடந்துன்னு இருக்குது. அதே மாதிரி ஆடிப்பூரம் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் நிகழ்ச்சிகள் பண்ணுவோம். கந்த சஷ்டி பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் பண்ணுவோம் முருகருக்கு. அப்புறம் வந்து புரட்டாசி மாதத்தில் சரஸ்வதி பூஜைங்க, அந்த பூஜை எல்லா பூஜைகளும் வந்து பண்ணி எல்லாமே விழா நடக்குது. இங்கே வந்து பிள்ளையார் இருக்கார், பிள்ளை ஜெயகணபதி. அவர் வந்து ஜெயகணபதி ஜெய எல்லாமே வந்து ஜெயமாகிறதுக்காக ஜெயகணபதி வச்சுருக்கிறோம் பிள்ளையார். அதே மாதிரி முருகர் பார்த்தீங்கன்னா பாலமுருகர், அங்கே முனீஸ்வரர் இருக்கார். இங்கே அங்கே வந்து அவரும் பால் முனீஸ்வரர் தான். அது முதல் வழிபாடெலாம் பண்ணி கவுச்செலாம் கொடுத்துருந்தோம். இப்போ நிப்பாட்டிட்டோம். அதெல்லாம் வந்து ஒரு உயிர் பலி கொடுக்கக்கூடாதோசமே எல்லாமே நிப்பாட்டிட்டோம் நாங்கள். துர்கை பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து விஷ்ணு துர்கை நல்லபடியாக எல்லா ராகு காலத்தில் பூஜைகளுக்கு வருவாங்க. பத்தரை மூணு மணிக்கு செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜை நடக்கும். சிறப்பாக நடந்து அது பூஜை பிரசாதம் போட்டு அவங்க அவங்க விநியோகம் பண்ணிட்டு போவாங்க, விளக்கத்துக்கு வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. அவங்க அவங்க சக்ஸஸ் ஆகிறதுக்காக எல்லாம் அந்த வழிபாடு நேரத்துக்கு வந்து வழிபாடு பண்ணிட்டு போகிறவங்க.
இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக Veppamaratadi Chelliamman திருக்கோயிலுக்கு வந்திருந்தோம். அம்மனை தரிசிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கோயிலுடைய குருக்கள் வந்து இந்த கோயிலுடைய தல வரலாறு பற்றி சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதமான மாற்றத்தை பத்தி சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தாம்பரம் அடுத்துள்ள கணபதிபுரத்துல அமைந்திருக்கக்கூடிய Veppamaratadi Chelliamman திருக்கோயிலுக்கு வந்து தரிசிச்சுட்டு போங்க. உங்க வாழ்க்கையிலும் அற்புதமான மாற்றம் வந்து நிகழும். இதே போன்ற மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.